உண்டு பண்ணி.
நீ கையால சுத்தம் பண்ணி.
தட்டுகள் பிறகு.
அடி செடியா இருந்ததே. காமாட்சி செடியா இருந்ததே. பெரிய கருப்பே உனக்கு சேனாதானா உண்டு பண்ணி. அவ மடியில கல் பிறக்குனாடா. காமாட்சி உனக்கு மண்டபங்க உருவாக்கி. அவ கூடையில கல் பிறக்குனாடா. பெத்த காமாட்சி உனக்கு கோயில்கள் உண்டாக்கி. அவ தட்டுல கல் பிறக்குனா. காமாட்சி உனக்கு தனி.
ஓடியா, ஓடியா, ஓடியாம்மா.
அந்த காமாட்சி
நல்ல மொழியிலே
சர்ப்பத்தில
ஆத்தாராங்கமாச்சி.
உனக்கு அஞ்சு தலை சென்னாக. காமாட்சி அளவில்லா தெப்பமுடா. அஞ்சு தலை சென்னாக. காமாட்சி நீங்க அளவில்லா தெப்ப. 10 தலை சென்னாகம் இல்ல. என பெத்தாலாம் காமாட்சி 16 அடி.
வராடா.